இந்த நாட்டில் வந்து நடுநாடுன்னு பேர் திருக்கோவிலூர். மலாடு மலையமான் திருமுடிக்காரி, நடுநாடு சேதிமாநாடுன்னு இந்த கடையேழு வள்ளல்ல காரி ஓரி பாரி அப்படின்றதில் திருக்கோயிலூர் மலையமான் திருமுடிக்காரி திருக்கோயிலூர் தெய்வீக மன்னனு தான் இந்த வள்ளல் பாரி முல்லைக்கு தேர்ந்த பாரியுடைய மகள் அங்கவி சங்கவியை சங்கப்புலர் கபிலர் ஔவையார் வந்து திருமணம் நடத்தி வச்சது. கபிலர் வந்து பாரி இறந்ததும் பல தேச சிற்றரசர்லாம் கேட்டுட்டு யாரும் மூவேந்தர்களை எழுத்து பண்ணுறதுக்கு பின்வாங்கவே திருக்கோவிலூர் தெய்வீக மன்னனுக்கு பாரிக்கு கொடுக்கணுன்ற எண்ணங்கள் இருந்ததுனால திருக்கோவில் தெய்வீக மன்னனை வந்து பேசக்குள்ள தெய்வீக மன்னன் என்ன சொல்கிறாப்புல, நாளைக்கு இந்த பெண்களுக்கு இடையூறு வரக்கூடாது, மூவேந்தர் ஒப்புதல் பெற்றுவா, பின்னாடி வந்து தெய்வீக மன்னன் பண்ண நினச்சிருந்தா பண்ணியிருக்கலாம், இந்த ஔவையாருடைய சிறப்பு பின்னாடி வரணுன்றதுக்கோசரம் தெய்வீக மன்னனும் கொஞ்சம் பின்னாடி பின்வாங்கவே இதெல்லாம் நம்ம நினச்ச வந்து உடனே நடக்க போகிற சமாச்சாரம் கிடையாது. அதனால் அந்த மன வருத்தத்தில் கபிலர் வந்து இந்த தென்பெண்ணை ஆற்றுல வடக்கிருந்து இந்த படித்துறையில் மாசிமக படித்துறையில் வடக்கிருந்து சின்ன குன்றுல வடக்கிருந்து முத்தி அடைஞ்சார். கபில குன்றுன்னு பேர்.
திருக்கோவிலூர் தென்பெண்ணை நதிக்கரை ஒரு காலத்தில் விழுப்புரம் மாவட்டமாக இருந்தது, இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டமாக இருக்குது. இது தென்பெண்ணை நதிக்கரை திருக்கோவிலூர் ஆற்றங்கரையினுடைய ஓரமாக அமைந்திருக்கக்கூடிய நிலையிலே உருவான சிறிய குன்றின் மேல் இருக்கக்கூடிய கபிலேஸ்வரருடைய கோவில். இந்த நதிக்கரை வந்து முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய தான தர்ம சிற்ப நிலையுடைய அனுகிரகமானவர். காசி ராமேஸ்வரம் போன்ற ஸ்தலங்களை விட சிறப்புமிக்க தென்பெண்ணை ஆறு. இன்னொரு திருநாமம் கிருஷ்ணாரண்ய கஷேத்திரம்னு சொல்லிட்டு இன்னொரு திருநாமம். இந்த நதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அட்ட வீரட்டணம். அட்டம் என்பது தூய தமிழில் 8 ஸ்தலங்களில் சிறப்பு மிக்க ரெண்டாவது கோவில். அந்தகாசுரனை சம்ஹாரம் பண்ண ஸ்தலம். ஔவையாரால் பாடல் பெற்ற பெரிய பிள்ளையார் இங்கே வீட்டிருக்கிறார்.
கைலங்கரத்தில் தேவர்கள் வந்து சிவபெருமானை நோக்கி போயின்னு இருக்காங்க. தன்னுடைய குறைகளையும் பகவானை சேவிக்கிற நிலையோட பிள்ளையார ஔவையார் வேண்டின்னு இருக்கும்போது எனக்கு செய்ய வேண்டிய நிலையான முறையான அபிஷேகாரான முடித்த பிறகு கைலங்கரத்தில் முதன்மையாக உன்னை சேவிக்கக்கூடிய நிலையை உருவாக்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஔவையார் வேண்டுகோளுக்கு இணங்க ஔவையார் சிறப்பான அபிஷேகாராதனை பண்ணி அவங்களுடைய அனுகிரகத்துக்கு தகுந்த மாதிரி விண்ணுக்கு தன்னுடைய துதிக்கையாலே அனுப்பும்போது தேவர்கள் முன்னோக்கி செல்லும்போது தேவர்கள் ஔவையாரை பார்த்து கைகூப்பி சேவிக்கக்கூடிய நிலையுடைய இந்த இடத்திலே கைலங்கரத்திலே சிவபெருமான ஔவையார் நேரடியாக முதன்மையாக சேவிச்ச பாக்கியக்கூடிய பிள்ளையாரால் வரப்பட்ட அருமையான சிறப்புமிக்க ஔவையாரால் பாடப்பட்ட பெரிய பிள்ளை வீட்டிருக்கிறார். இந்த நதிக்கரையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த தென்பெண்ணை ஆற்றில் சிறிய வடிவில் உருவான ஒரு குன்றில் இருக்கக்கூடிய கபிலருடைய திருநாமத்துடைய ஒரு குன்று. இது கடையேழு வள்ளல்குடிய ஏழு வள்ளல்குடிய முதன்மையான ஒரு பாரி. முல்லைக்காக தன்னுடைய தேரை கொடுத்தவர். தான தர்மங்களை இறைபணி செய்யக்கூடிய ஆற்றல் மிக்க சிறப்பு மிக்க அரச குடும்பத்தை சேர்ந்தவர். அவருடைய அரசவையில் கபிலர் வந்து புலவராக இருக்காரு. பாரினுடைய இரு பிள்ளையான அங்கவை சங்கவை ரெண்டு பிள்ளையுமே அவருடைய வயது முதிர்வு காரணமாக ரெண்டு பிள்ளையை தானமாக கொடுத்துட்டு இறந்த பிறகு அடுத்த நிலையே இறையாண்மையை செய்யணுன்ற நோக்கத்தோட பின்னாடி வரக்கூடிய மலையமாண்ட திருமுடிக்காரர்கிட்ட ரெண்டு பிள்ளையை தானமாக கொடுத்துட்டு ஆறுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஊருக்குரிய அருகாமையில் இருக்கக்கூடிய மணம்பூண்டியில் அவங்க ரெண்டு பேருக்குமே திருமணம் நடக்குது. அதனால தான் இந்த இடத்துக்கு திருமணம் நடந்த மணம்பூண்டின்ற ஒரு திருநாமத்துடைய ஒரு ஊர். தானத்தை கொடுத்துட்டு சிவபெருமானை நோக்கி வீரட்டேஸ்வரர் நோக்கி பாறைக்கு கீழே வடக்கு நோக்கி தவம் இருக்கிறார். இந்த தவத்தினுடைய வலிமையில அவருடைய அனுகிரகத்திலே பகவான் அவருக்கு அருமையாக சிறப்பு மிக்க காட்சியை கொடுத்து இந்த நிலையிலே முழுமையாக முக்தி அடைந்த இவருடைய அனுகிரகமான சிவா ஜீவ சமாதி இந்த படிக்கும் வரக்கூடிய அடியார்கள்லாம் ஆட்கொண்டு பகவானை சேவிக்கக்கூடிய நிலை உடைய அருமையான சிறப்பு மிக்க கபிலேஸ்வரர் திருநாமம். இந்த நதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சம்பந்தருடைய பாடல் பெற்ற அதுல்யநாதேஸ்வரன் திருநாமத்தோட ஆட்கொள்ளக்கூடிய நிலை உடையது. இந்த சன்னதியில சேவிக்கக்கூடிய பாக்கியம் என்ன ஒன்றுனா, தோஷங்களாக இருந்தாலும் சரி, பரிகாரமாக இருந்தாலும் சரி, வேண்டுதல்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தடை இருந்தாலும் பகவானை சேவிச்சு அனுகிரகம் பெற்று சிறப்பு மிக்க ஆட்கொள்ளக்கூடிய நிலை உடையது. வரக்கூடிய நிலைகளுக்கு தகுந்த மாதிரி பகவானை சேவிச்சு பொன் பொருள் ஆடை ஆபரண வஸ்திர நிலைகளுக்கும் மற்ற நிலையை ஆட்கொண்டு நல்ல ஒரு அனுகிரகத்தை கொடுக்க இறைவனை வேண்டி பிரார்த்தனை பண்ணி உங்களுடைய அன்புடன் நினைக்கிறேன். சிவாய நம சிவாய நம சிவாய.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.